அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கறது எதிர் வாயை கட்டுறது. எதிர் வாயை மட்டும் கிடையாது, சபை கட்டு கட்டலாம். நம்மளுக்கு ஒரு வழக்கு இருக்குது, வழக்கு எதிரில் இருக்கிற வக்கீலோட வாயை கட்டலாம். நீங்கள் யாரோடைய வாயை வேணாலும் கட்டலாம். அது அவங்களுடைய பேர் மட்டும் இருந்தால் போதும். அவங்களோட பேர் மட்டும் இருந்தால் போதும். என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, வளர்பிறையாக இருக்கணும், சனிக்கிழமையாக இருக்கணும். நாளுக்கு நாள் வெள்ளி தகடுல இந்த சக்கரத்தை வரைஞ்சி எதிரியோட பேர் வந்து ராஜா, ராணி மகன் மகன், ராணி மகன் ராஜான்னு இது எழுதிடணும். இந்த சக்கரத்தை வந்து ராணி மகன் ராஜா ஏறிட்டு விபூதி வச்சு சுத்திகரிக்கணும். பிராண பிரதிஷ்டை மந்திரம்லாம் ஓத தேவையில்ல, விபூதி வச்சு சுத்திகரிச்சிடணும். சுத்திகரிச்சுட்டு இதுக்கு மேலே புனுகு, புனுகு ஃபுல்லாக நாலுக்கு நாலு எந்திரம் வரைஞ்சிட்டு புனுகு ஃபுல்லாக தடவிடணும். தடவிட்டு இந்த சக்கரத்தை சுருட்டி தாயத்துக்குள்ளே போட்டு வலது கையில் கட்டிக்கினீங்கன்னா, வலது கையில் கட்டினீங்கன்னா நீங்கள் யார் வாயை வேணாலும் கட்டலாம். நீங்கள் யார் பேரை எழுதி இருக்கிறீங்களோ அவங்க வாயை ஈஸியாக கட்டிக்கலாம். அது சபை கட்டையாக இருக்கலாம், இல்லை எதிர் வாயாக இருக்கலாம், இல்லை யார் வாயை வேணாலும் கட்டலாம். இது எதிர் வாயை கட்டுறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு சக்கரம். இந்த சக்கரத்தை நான் செஞ்சு பயனடைஞ்சிருக்கிறேன். இதை நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துருக்கேன். நிறைய சிஷ்யர்களுக்கு, இப்போ கிளாஸ் வந்த சிஷ்யர்களுக்கு ரெண்டு பேருக்கு இதை நான் பண்ணி கொடுத்துருக்கேன். ரொம்ப தொந்தரவாக இருக்குது, எதிர் வீட்டில் சண்டையாக இருக்குதுன்னு சொன்னதால இந்த சக்கரத்தை வரைஞ்சி நான் பண்ணி கொடுத்து அற்புதமாக வேலை செய்தேன். என்னோட சிஷ்யர்களே ஃபோன் பண்ணி நன்றி தெரிவித்தாங்க. அருமையான ஒரு சக்கரம். அதே மாதிரி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சக்கரத்தை போல ஒரு அற்புதமான ஒரு சக்கரம் எங்கே தேடி பார்த்தாலும் கிடைக்காது. பஞ்சாட்சரத்தில் நீங்கள் போட்டால் கூட அந்த அளவுக்கு வேலை செய்யாது. இதில் போட்டால் அருமையாக வேலை செய்யும். அரபு மாந்திரிக புக்கில் இது ஒரு சூட்சுமம் உள்ள ஒரு சக்கரம். இது யார் வாயை வேணாலும் கட்டலாம். நன்றி, வணக்கம்.